Store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தங்கமயிலு கிட்ட போயிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க, என்னுடைய புருஷனுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே நான் பார்த்துக்கிறேன். என்னுடைய புருஷனை கவனிச்சுக்கிற வேலை உனக்கு வேண்டாம். உனக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை நீ தாராளமாக பண்ணிக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே தங்கமயிலு அழுது பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. மீனா வந்து இப்போ நான் என்ன கேட்டுட்டேன், எதுக்காக நீ அழுதுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. மயில அழுதுட்டு இருக்கிறத பார்த்ததும் உடனே ஓடி வந்து எல்லாரும் என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் யதார்த்தமாக தான் நடந்துக்கிட்டேன், அதுக்கு போயிட்டு இவங்க இப்படியெல்லாம் பேசுவாங்கன்னு நினச்சி பார்க்கல. நான் வந்து ஒரு அண்ணியா வந்து அண்ணி ஸ்தானத்தில் தான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணேன், இதுக்காக இப்படியெல்லாம் பேசணுமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன் மீனா கிட்ட பயங்கரமாக கோபப்படுறாங்க. இந்த குடும்பத்தோட மூத்த மருமகாவை எல்லாரும் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்காவ, அவளை பார்த்து நீ இப்படியெல்லாம் பேசுறேன்னு சொல்றாங்க. உடனே மீனா வந்து என்ன சொல்றீங்க அப்படின்னா, நாங்கள் யாருக்கும் தெரியாம திருட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டோன்றதை நீங்க குத்தி காட்டுறீங்களா மாமா? ஆமா, அதை தான் நான் செய்கிறேன். நீங்க மட்டும் என்ன உண்மையா வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? வியூர் உலகத்துக்கு தெரியாம திருட்டு கல்யாணம் தானே நீங்க பண்ணிக்கிட்டீங்க, ஏதோ உண்மையா கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி வந்து சீனை போட்டுட்டு இருக்கீங்கன்னு சொன்னதும் உடனே தங்க மயில சிரிக்கிறாங்க. மீனா வந்து போதும் மாமா, நேற்று வந்தவங்க முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தி பேசுறீங்கன்னு சொல்றாங்க. கோமதி வந்து விடு மீனா, அவர் 4 பேர் வந்து பெரியவங்க பேசினா அதை கொஞ்சம் பொறுத்துக்கோ, எதுக்காக அதை பொறுக்கணும், எந்த தப்பும் இல்லாத. அப்படி நான் என்ன சொல்லிட்டேன், என் புருஷனுக்கு தேவை இருக்கிறத நான் செய்கிறேன்னு சொன்னேன், இதை விட வேற என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னதும் செந்தில் மீனா கிட்ட கோவப்பட்டு போதும் வாய மூடு, ஏன் அப்பாவை எதிர்த்து பேசுற வேலை வச்சுக்கிட்டு அவ்வளோதான் சொல்லிட்டு செந்தில் மீனா கிட்ட சண்டை போடுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.